வணக்கம். Puthuyugam நேயர்களை அன்புடன் வரவேற்கிறோம். அன்றைக்கு ஒரு பெரியவர், ஒரு நல்ல எழுத்தாளர், ஒரு பொதுநலன் சார்ந்து செயல்படக்கூடிய ஒரு தன்னலமற்ற ஒரு நல்ல மனிதர் இருக்கக்கூடிய வாழ்க்கை வரலாறு புத்தகம் தான் பார்க்க, ஒரு பயோபிக் தான் நீங்கள் பார்க்க போகிறோம். இது வந்து அதோடைய முதல் பகுதி தான். இது சில பயணங்கள் சில பதிவுகள், சில பயணங்கள் சில பகுதிகள். முதல் பகுதி எழுதியிருப்பவர் வணக்கத்துக்குரிய பெரியவர் திரு சுப்பு அவர்கள். இவர்கள் இப்போ இவர் எழுதிய ஒரு புத்தகத்தை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். திராவிடமாயி என்கிற புத்தகத்தினால் இவர் அறியப்பட்டார். ஆனால் திராவிடமாயி சுப்பு என்று சொல்லுவாங்க. இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஸ்ட்ரென்த் என்ன இவங்ககிட்ட அப்படின்னா அந்த தன்னலமற்ற மனப்போக்கு தான். அதுதான் இல்லை, முழுக்க முழுக்க சமுதாயம் சார்ந்து பொதுநலன் சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர்ங்கிறதுனால தான் இவருடைய எழுத்துக்களுக்கு எப்பவுமே வேணும் ஒரு வலிமை கூடுகிறது. அது மட்டுமே இல்லை, இவர் எழுதக்கூடிய எல்லா விஷயத்துலையும் ஒரு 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 ஆதாரத்துடனே எதுவுமே எழுதுவாங்க. ஏதோ போகிற போக்கில் எதுவும் சொல்லிட்டு போகிறதில்லை அப்படிங்கிறது தெரியும். ஆனால் சிலருடைய எழுத்துக்களுக்கு வரக்கூடிய வலிமை எதிலிருந்து வருதுன்னா அதன் பின்னால் இருக்கக்கூடிய அந்த உண்மை, அந்த சத்தியம், அதுதான் அந்த எழுத்துக்களுக்கு வலிமை சேர்க்கக்கூடியது. அது மாதிரியான எழுத்துக்களுக்கு சொந்தக்காரர் திரு சுப்பு அவர்கள். பெரியவர் சுப்பு அவர்கள் தங்களுடைய தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றை இரண்டு பகுதிகளாக எழுதியிருக்கிறார்கள் தோன்றது. இது முதல் பகுதி, சில பயணங்கள் சில பதிவுகள். சரி, இதை ஆதாரம் வெளியீடு வெளியிட்டிருக்கிறது. பப்ளிகேஷன் பப்ளிஷர்ஸ் அவங்க தான், ரேர் பப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு விட்டுருக்காங்க. ஐநூற்று நாற்பது ரூபாய் இதனுடைய விலை. இது சுமார் முந்நூற்று அறுபது பக்கங்கள் இருக்கிறது. இதில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பின்னட்டையில் ஒரு பட்டு சிறிய ஒரு ஒரு அறிமுகம் கொடுத்துருக்காங்க. தமிழர்களின் வாசிப்பு உலகத்தில் பல அதிர்வலைகளை ஏற்படுத்திய அரசியல் ஆய்வு நூல் திராவிட மாயை ஒரு பார்வை. இதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்முடைய நிகழ்ச்சியில் பார்த்துருக்கோம். அது உண்மையிலே பல அதிர்வலைகளை ஏற்படுத்தியது அப்படிங்கிறது உண்மைதான். இது மூன்று பகுதிகளாக வெளிவந்து விற்பனை சாதனை படைத்தது. இந்த பிரதேசத்தில் நசுக்கப்பட்டு வரும் இந்துக்களின் குரலாக இது ஒலித்தது அப்படின்னு போடுறாங்க. இந்த திராவிட மாயன் புத்தகத்தை எழுதிய திரு சுப்பு தன் வரலாற்றை சில பயணங்கள் சில பதிவுகள் மூலம் உங்களுக்கு தந்திருக்கிறார். நவீன தமிழ் சினிமாவின் சாகசங்களும் பலதரப்பட்ட வண்ணங்களும் உள்ளடக்கிய இந்த தொடர் நிகழ்வின் ஊடே ஆன்ம விடுதலைக்கான முயற்சியும் அங்கங்கே அப்படின்னு சொல்கிறாங்க. இது வெறுமனே தன்னுடைய தன்னுடைய வாழ்க்கை வரலாற்றாக தனக்கு வந்து திரையுலகில் ஏற்பட்டது அல்லது பத்திரிகையில் ஏற்பட்ட அனுபவங்கள் மட்டுமே இல்லாமல் ஒரு ஆன்மீக விடுதலைக்கான ஒரு முயற்சியும் இதுக்குள்ளே தெரிகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் விடுதலையாக இருந்தவனை வழிமறித்து சீர் செய்த ராஷ்ட்ரிய சுயம் சேவக் சங் பற்றியும் எழுதியிருக்காங்க. அதாவது அந்த சங்கத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. அந்த சங்கத்தின் மூலம் தனக்கு கிடைத்த அனுபவங்கள், அவங்க என்னெல்லாம் கற்றுக்கிட்டோம் எல்லாத்தையும் பற்றியும் எழுதியிருக்காங்க. சரிங்களா? ரைட். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இது சுமார் முந்நூற்று அறுபது பக்கங்கள் கொண்டிருக்கிறது. பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் இடையிடையே இடையே வந்திருக்கு. தன் யார் யாரெல்லாம் தான் நெருங்கி பழகினோம், அவர்கள் மூலம் ஏற்பட்ட அனுபவங்கள், அந்த சம்பவங்கள் எல்லாத்தையும் இருக்காங்க. எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி தான் தன்னுடைய பெற்றோர்கிட்ட தான் ஆரம்பி தன்னுடைய தந்தையை பற்றியும் தாயை பற்றியும் அவர்களுக்கு இருந்த ஞானம் அதை பற்றியும் இருக்காங்க. அவர்களுக்கு அந்த கொள்கையில் இருந்த ஈடுபாடு, அந்த சத்தியத்தின் மீது இருந்த ஒரு அற அற வாழ்க்கை நடத்துவதில் அவங்களுக்கு இருந்த ஆர்வம், ஈடுபாடு, இது எல்லாத்தையும் பற்றியும் எழுதியிருக்காங்க. உள்ளே இது பார்த்தீங்கன்னாக்க மொத்தம் நாற்பத்து ஐ ஆறு அத்தியாயங்களை கொண்டுள்ளது. சரிங்களா? இந்த ஒரு சில அத்தியாயங்கள் வந்து உண்மையிலேயே நமக்கு வந்து படிக்கிற போது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது, மிக நல்லாக இருக்காங்க. ஒன்று வந்து மலர் வண்ணத்து அம்மா, பாதாள கரண்டியில் பரா பராசக்தி, சுப்பிரமணியம் சுயமரியாதையும், வணக்கம் சொன்ன எம்ஜிஆர். இது ரொம்ப நல்லா இருந்தது, சுவாரஸ்யமாக இருந்தது. ஏன்னா எம்ஜிஆர்னாலே உடனே படிக்க தோணும் இல்லையா, அதெல்லாம் படித்து பார்த்தோம். எம்ஜிஆர் ஒரு இடத்துலேருந்து வெளியே வராரு. அப்போ கூட இருக்கிற நண்பர் பக்கத்தில் போய் அவர்கிட்ட பேசணும்னு பார்க்குறாரு. திரு எழுத்தாளர் சுப்பு அவர்கள் வந்து எப்போவுமே கொஞ்சம் தள்ளியே இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. ஆனால் எம்ஜிஆராக பார்த்து இவருக்கு வணக்கம் சொன்னார் அப்படிங்கிறத பற்றிலாம் எழுதியிருக்காங்க. அப்புறம் எலிசபெத் ராணியை போல், அப்புறம் ஜோதிடத்தை மறுத்த கிராமம், இது உள்ள என்ன இருக்கும் நீங்களே புரிஞ்சுக்க முடியும், அதனால உள்ளே போகலை. அப்புறம் மாணவர் போராட்டமும் மசால் தோசையும், இல்லை அந்த மாணவர் போராட்டத்தை பற்றி நிறைய இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து நடந்த அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம், அந்த மாணவர் போராட்டம், அதற்கு எதிராக நடந்த முயற்சிகள் எல்லாத்த பற்றியுமே இருக்காங்க. ஆங்காங்கே அரசியல் தொட்டு செல்கிறது அப்படின்னு ஒத்துப்போம். அவர் வந்து ஒரு கொள்கை சார்ந்த ஒரு எழுத்தாளருங்கிறதுனால அவருடைய கொள்கைக்கு உடன்பட்ட பல விஷயங்கள் பற்றிலாம் கூட எழுதியிருக்காங்க. யாருடைய மனமும் புண்படாத அளவுக்கு ஆனால் மிகவும் ஆழமாக அழுத்தமாக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் பசுமை நிறைந்த பாடல் அப்படின்னு ஒன்று. அப்புறம் தமிழக முதல்வர் அண்ணாதுரை மறைவு, தமிழ்வாணனின் கருப்பு கண்ணாடி, எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது அந்த கருப்பு கண்ணாடி. உண்மையிலே அவர் ஒருத்தர் தமிழ்வாணனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கருப்பு கண்ணாடி போடாமல் இருந்தால் முகம் எப்படி இருக்கும், கண் எப்படி இருக்கும் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாரு. அப்புறம் அவரே கருப்பு கண்ணாடி கைட்டி கா காமிச்சார் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தாங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு பல பேருக்கு தெரியாமல் போயிருக்கலாம். கல்கண்டு எங்கள் வார ஆசிரியராக இருந்து அப்புறம் துப்பறிவு நாவல் எழுதிய தமிழ்வாணன் அவர்கள் மிகவும் பிரபலமான ஒரு தமிழ் எழுத்தாளர், அவர்களை பற்றிலாம் இருக்காங்க. அப்புறம் திருந்துவதற்கு திருப்போரூர், அப்புறம் முதல் காதலும் தெய்வ குத்தம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் லைட் ரீடிங் தான், அதெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் படிக்கிறதுக்கு. அப்புறம் பணம் முக்கியம், அதை விட பத்துஜி முக்கியம். பத்துஜிங்கிறது பத்மநாபன் ஒருவர், அதை பற்றி இருக்காங்க. எனக்கு மிகவும் பிடித்த ஒரு அத்தியாயம்னு இதை நான் சொல்லுவேன். இது வந்து பதினைந்தாவது அத்தியாயம், முடிந்தால் அதை உள்ளே போய் பார்க்கலாம் அத்தியாயம் என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு. இந்த பத்மநாபன் என்கிற ஒரு நண்பர், அவருக்கு அவருடைய நண்பர், அவரை பற்றி இருக்காங்க. அரங்கம் என்ற தீவு, அப்புறம் விதி, மரணத்தோடு மல்லு கட்டிய தமிழ், அவசர நிலை, இது நமக்கே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்துலேருந்து எழுபத்தி ஏழு வரையில் கிட்டத்தட்ட அந்த பொதுத் தலைவர் வெளில நாட்டில் அவசர நிலை பிரகடனம் வந்து இல்லையா, அதை பற்றிலாம் இருக்காங்க. அப்புறம் அரசியல் சட்டமும் ஆடை மாற்றமும், அப்புறம் பித்தெடுத்தவன் காதலி, பரந்த வெளியில் பரவச நிலைகள், அதுவும் ரொம்ப பரவசமூட்டக்கூடிய நிலையில் இருந்த அந்த சன் அது. அப்புறம் நாடாளுமன்ற தேர்தல் நைன்டீன் செவன்ட்டி செவன் நடந்த நாடாளுமன்ற தேர்தல். அப்புறம் பார்வதி அக்கா, நம்ம ஆஞ்சநேயர், கொண்டம்மா, முசலம்மா, சி ஆர் நரசிம்மன் அவர்களை பற்றி தனியாக கொண்டிருக்காங்க. அப்புறம் சமாச்சார், சமாச்சாருங்கிறது ஒரு பத்திரிகை, அது வந்து வலதுசாரி கொள்கை கொண்ட ஒரு பத்திரிகை. அதில் பணியாற்றிய போது அங்கே நல்லா நடந்தது, அங்கே இருந்தவங்களாம் எந்த அளவுக்கு அந்த கொள்கை படிப்பில் தீவிரமாக இருந்தார்கள் அல்லது இல்லை, அதுலேருந்து த அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிக்காமல் இருந்த எழுத்தாளர் வெளியே வர்றது, இது மாதிரினா தன்னுடைய பத்திரிகை துறை சார்ந்த அனுபவங்களே இருக்காங்க. அந்த சமாச்சாரங்கிற அந்த அந்த அத்தியாயம் மிகவும் நல்லதாக நல்லாவே இருந்தது. அப்புறம் போலீஸுக்கு பதிலாக புஸ்வானம், அப்புறம் ஆல்பர்ட் காமியும் ஆர்எஸ்எஸும், அத்துவாக்களும் அடுத்த பந்தியும், பராசக்தியை பார்க்கவில்லை அப்படின்னு ஒன்று. அப்புறம் பிரதமர் இந்திரா காந்தி படுகொலை பற்றி ஒரு அத்தியாயம், முப்பத்தி நான்காவது அத்தியாயம். நமக்கு தெரியும், nineteen eighty four October thirty one பிரதமர் இந்திரா காந்தி படுகொலை செய்யப்பட்டார். அப்போ அதை பற்றி எழுதியிருக்காங்க. அப்புறம் கபில் தேவின் கப், அது ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா நைன்டீன் எயிட்டி த்ரீல நமக்கு தெரியும் வேர்ல்டு கப் ஜெயிச்சோம். அப்போ அந்த வேர்ல்டு கப் ஜெயிச்சை பற்றி அதை பற்றி கபில் தேவன் கப்பு பற்றி எழுதியிருக்காங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது படிக்கிறதுக்கு, ரொம்ப ஜாலியாகவும் இருந்தது. அப்புறம் எம்ஜிஆரால் ஏற்பட்ட திருப்பம், இப்போ சமையல் கட்டில் ஆண்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது என்னெல்லாம் சொல்ல விரும்பலை, நீங்களே போய் பாருங்க, உண்மையிலே ரசிப்பீங்க.
அப்புறம் திருவண்ணாமலை பற்றி ஒன்று, அப்புறம் திருமணம், பெரியார் ஈவேரா, ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம், புட்டபர்த்தி, ராமன் மாமா, அப்புறம் பக்தராஜ் மகராஜ், காஞ்சி பெரியவா, அப்புறம் ஜதி பல்லக்கு அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருக்காங்க. ஜதி பல்லக்குன்னா நமக்கு தெரிஞ்சிடும், மிக நிச்சயமாக தெரியும். இந்த திருவல்லிக்கேணியில் பாரதியாருடைய இல்லத்தில் நடக்கக்கூடிய ஜதி பல்லக்கு பற்றி நமக்கு தெரியும். அங்கே இரண்டு பெரிய விழாக்கள் நடக்கும் இல்லையா? செப்டம்பர் பதினொன்று பன்னிரெண்டில் பாரதியார் நினைவு நாளும், டிசம்பர் பதினொன்று பாரதியார் பிறந்த நாளும் நடக்கும். அப்போ அந்த ஜதி பல்லக்கு பற்றியெல்லாம் அதில் எழுதியிருக்காங்க. அது எப்படி அது உருவாச்சு, அதுக்காக எவர் அவருடைய இனிய நண்பர் எந்த அளவுக்கு அவர் செலவு செய்திருக்கிறார் இதுவரையில் அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருக்காங்க. அந்த வானவில் ரவி என்கூடிய வழக்கறிஞர் அவர்கள் எந்த அளவுக்கு ஜதி பல்லக்குக்காக செலவு செய்திருக்கிறார், அது எட்டு ஒரு இடத்துல எழுதியிருக்காங்க. இதுவரையில் அவர் செய்த செலவு வந்து எட்டு இலக்கை தாண்டும் அப்படின்னு கூட எழுதியிருக்காங்க. எந்த அளவுக்கு ஒரு தனிநபர் இந்த பாரதியின் மீது ஈடுபாடு கொண்டு பணத்தை செலவழித்து உழைப்பு உழைப்பு தந்து எந்த அளவுக்கு பிரமாதமாக ஒரு ஈடுபாட்டோடு செய்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் இந்த அத்தியாயம் படிக்கிற போது தெரிகிறது. இது முக்கியமாக இந்த காஞ்சி பெரியவா பற்றி அதில் கூட ஒரு இடத்துல சொல்லுவார். இந்த காஞ்சி பெரியவா பற்றி இந்த புத்தகத்தில் ஒருவர் வந்து ஏதோ கர்நாடக இசை வாசிக்கிறாரு, இவர் பக்கத்துலேருந்து பலே பலே சொல்லிட்டே இருக்காராம் காஞ்சி பெரியவர். அப்போது இவர் கேட்டாராம் அவர்கிட்ட, உங்களுக்கு க சங்க சங்கீதம் நல்லா தெரியுமா அப்படின்னு கேட்டால், எனக்கு சங்கீதமும் அவ்வளோவா தெரியாது, ஆனாலும் பாராட்டு வைத்தால் அவருக்கு மனசு ம மனசு மகிழ்ச்சியாக இருக்கும் இல்லையா, அதனால் பாராட்டுறேன் அப்படின்னு அவர் சொல்கிற மாதிரி இருக்காங்க. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்காங்க. அப்புறம் ஒரு முறை மொரார்ஜி தேசாய் வந்து ஒரு ஒரு ப்ரெஸ் மீட்டில் அவங்க பேசுகிறாங்க. அவங்க சொன்ன ஒரு விஷயம் சரியாக இல்லை அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. இதெல்லாம் இந்த மாதிரி பல விஷயங்கள். அப்புறம் திரைப்படத்துக்குள்ள நுழைந்து திரைப்படத்தை தான் எப்படிலாம் திரைத்துறையில் தானே நல்லா பணியாற்றணும் அப்படிங்கிறது. அப்புறம் மிக முக்கியமான பல பிரபல பிரபலங்களை பற்றிலாம் இருக்காங்க. முக்கியமாக எழுத்தாளர் பிரபஞ்சன் அவருடைய க நல்லா இருந்தது. அந்த அந்த அத்தியாயம் ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா அவருடைய ஹவாய் செப்பலும் இவரோட ஹவாய் செப்பலும் மாறி இருக்கும். அது திருப்பி கொடுக்கும் போகும்போதெல்லாம் அவர் இருக்க மாட்டேங்கிறாரு ரூமில். அப்புறம் நானே அவர் ரூமுக்குள்ளே வந்து தூக்கி போட்டு வந்துட்டேன் என்னோட அவருடைய செருப்பை அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தாங்க. எல்லாமே எப்படின்னா ஒரு ஒரு மேலோட்டமாக பார்க்கிற போது ரொம்ப லைட் ஹார்ட்டட் லைட் ரீடிங் மாதிரி இருக்கும். ஆனால் உள்ள நிச்சயமாக ஒரு ஆழமான செய்தி இருக்கிறது. அது மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய போட்டிருக்காங்க. அப்புறம் தனிப்பட்ட முறையில் சொல்லணும்னா எனக்கு ஒரு சில விஷயங்கள் ரொம்பவுமே நல்லா இருந்தது. மிக முக்கியமாக நம்ம அந்த நம் நம்ம ஆஞ்சநேயர் அப்படிங்கிற ஒரு ஒரு அத்தியாயம் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு அத்தியாயம். அந்த சமாச்சார் உண்மையிலே அது ரொம்ப நல்லா இருந்தது. அது வேணால் முடிஞ்சால் நம்ம பார்ப்போம். அது இருபத்தொன்பதாவது அத்தியாயத்தில் சமாச்சார். அது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ஒரு சமாச்சாரம் ஏற்கனவே சொன்னது தான். அது வலதுசாரி சிந்தனையை கொண்ட ஒரு ஒரு பத்திரிகை. அதில் இவங்க ச இவங்க அதில் பணிபுரிகிறாங்க. அப்போ நடந்த விஷயத்தெல்லாம் இருக்காங்க. சமாச்சார் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி எட்டாவது அத்தியாயம் எழுதியிருக்காங்க. அப்போ வந்து சென்னை கல்கத்தா ரயில் வேறு வழியாக திருப்பப்பட்டது. ஆகவே என்னோடய தொழிலில் ஒரு இடைவேளை. இந்த நேரத்தில் நான் சித்தார்த்தனோடு சேர்ந்து சில முயற்சிகளில் ஈடுபட்டேன் அப்படின்னு தொடங்குறாங்க. அப்போ வந்து அது சென்னை துறைப்பாக்கத்தில் டிபி ஜெயின் காலேஜ் இருந்த ஒரு ப்ரொஃபஸர், அவர் தான் இவங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. இந்த காலகட்டத்தில் அறிவியல் ஆர்வத்தின் விளைவாக வெளிச்சப்புள்ளி என்கிற அறிவியல் கதையை எழுதினேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆச்சரியமான விஷயம், எல்லா ஜேர்னலையும் இருக்காங்க. அது ரொம்ப ஆச்சரியமானது. அதே மாதிரி வெளிச்சப்புள்ளிங்கிற ஒரு அறிவியல் கதையை கூட இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து தன்னுடைய சந்தேகங்களுக்கெல்லாம் தெரு விளக்கம் தருவதற்காக அப்போ நண்பர் பி சி ஸ்ரீராம் ஒளிப்பதிவாளர் அவர்கள்ட்ட போய் கேள்வி கேட்டு அவர் பதிலளிச்சு அதில் அவர் வந்து என்ன பதில் சொன்னார் எல்லாத்தையும் இருக்காங்க. அதுக்கு இது மாதிரி இந்த அறிவியல் கிளப்புன்னு ஒன்று நடத்துனது, அப்புறம் இந்த வெளிச்சப்புள்ளிங்கிற அறிவியல் கதையை எழுதியது. ஸோ எல்லாவற்றுமே இருந்திருக்கு. அறிவியல், ஆன்மீகம், அரசியல், திரைத்துறை எதுவுமே விட்டு வைக்கல, எல்லாவற்றையும் போயிருக்காங்க. பெரியவர் திரு சுப்பு அவர்கள் இருக்கக்கூடிய வாழ்க்கை வரலாறு இதனுடைய முதல் பகுதி சில பயணங்கள்சிலபதிவுகள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.